சமீபத்தில் பாண்டிச்சேரி போயிட்டு வந்தோம் நாங்கள். கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நான் இப்போ தான் போகிறேன் பாண்டிச்சேரி. இப்போது அங்கே எப்படி இருக்குது நிலமை, சுற்றி பார்க்குறதுக்கெலாம் எப்படி இருக்குது, என்னென்ன மாதிரி இடத்த பார்க்கலாம் அப்படின்றத இப்போ புதுசாக டூர் போகணும்னு நினைக்கிறவங்க, பாண்டிச்சேரி பார்த்ததே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அங்கே வந்து இந்த பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டே இந்த பஸ்ஸு விட்டுருக்காங்க. இதை பற்றி நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். அந்த பஸ்ஸில் வந்து ஒரு பெர் ஹெட் வந்து இரநூத்தம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த பஸ்ஸில் வந்து ஒரு பதினஞ்சு இருபது இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் எவ்வளோ கவர் பண்ண முடியுதோ அதே மாதிரி நம்மளை இறக்கி விடுற இடத்துல நம்ம எவ்வளோ சீக்கிரம் திரும்பி வந்து நம்ம பஸ்ஸில் ஏறுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க காமிக்கிற இடங்களும் நம்பர் ஆஃப் பிளேசஸ் வந்து அவங்க சீக்கிரம் நிறைய காமிக்க முடியும். நம்ம லேட் பண்ணோம்னாக்கா அவங்களும் கொஞ்சமாக தான் இடத்த காமிப்பாங்க. டிரைவர் கண்டக்டர் ரெண்டு பேருமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகுனாங்க. அந்த கண்டக்டர் லேடி வந்து அவ்வளோ நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க எல்லா இடத்தையும். அவங்களே ஒரு கைடு மாதிரி இருந்து எல்லாம் பண்ணுறாங்க. முதல்ல கொண்டு போய் அவங்க காமிச்சது இந்த ஃப்ரெஞ்சு சர்ச்சு. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வேளாங்கண்ணி சர்ச் மாதிரியான ஒரு பழமையான சர்ச்சு. அவ்வளோ அழகான வேலைப்பாடு. கிட்டத்தட்ட வேளாங்கண்ணி சர்ச்சும் இதுவும் ஒரே மாதிரி இருக்காப்புல கூட இருக்குது எனக்கு அமைப்பு. அந்த வேலைப்பாடெலாம் அந்த காலத்திலே எப்படி செஞ்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் நூற்றுக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட சர்ச்சு. அவ்வளோ கலர்ஃபுல்லாக அவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அடுத்து அந்த சர்ச்சை பார்த்துட்டு வந்து நம்ம பஸ்ஸில் ஏறிட்டோம்னாக்கா அடுத்தது அடுத்த பிளேஸ்க்கு கூட்டிகிட்டு போவாங்க. அவங்க ஒவ்வொரு இடத்துலையும் இறக்கி விடும்போது அந்த கண்டக்டர் மேடம் வந்து சொல்கிறாங்க, இங்கே வந்து இவ்வளோ நேரம் தான் நிற்கும், பத்து நிமிஷம் இல்லை கால் மணி நேரம் அப்படின்னு டைம் சொல்லிவிடுவாங்க. நம்ம அதுக்குள்ளே திரும்பி வந்து ஏறிடணும். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஒரு இந்த பஸ் வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பேர் ட்ராவல் பண்ணலாம். இருபது பேர் தான், அப்படி இருந்தால் தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இருபத்தஞ்சுன்றதே வந்து ரொம்ப நெருக்கடியாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் சில பேர் ஸ்டாண்டிங்கில் வர மாதிரி இருக்கும். அப்படி இல்லாமல் கம்ஃபர்டபுளாக உட்காந்துட்டு போகணுன்னா இருபது பேர் போகலாம். இந்த பஸ்ஸை சுற்றியே வந்து உங்களுக்கு அவங்க எந்தெந்த இடத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு சொல்லி அந்த லிஸ்ட்டே வந்து பிளேஸ் படத்தோடு போட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது அவங்க கூட்டிகிட்டு போன இடம் வந்து மணக்குள விநாயகர் கோயில். இதுவும் ரொம்ப ரொம்ப ஃபேமஸானது பாண்டிச்சேரியில். இந்த கோயிலில் வந்து எனக்கு பார்க்குறப்ப சிங்கப்பூரில் உள்ள லயன் சித்தி விநாயகர் கோயிலோட அமைப்பு அதே ஃபீல் வந்துச்சு எனக்கு அந்த கோயிலுக்குள்ளே பார்க்கும்போது. நான் கோயிலுக்குள்ளெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை, கோயிலுக்கு வெளியில் மட்டும்தான் எடுத்தேன். ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த கோயிலும் அவ்வளோ நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் அந்த கோயிலுக்கு வெளியில் நிறைய திங்ஸ் விற்கிறாங்க. ஆனால் அதை வாங்குறதுக்கெல்லாம் எங்களுக்கு டைம் இல்லை. அதுக்கப்புறம் வந்து இந்த காந்தி சிலை இருக்கிற பீச் இருக்கு இல்லையா, அந்த பீச் நேம் எனக்கு தெரியல. அந்த காந்தி சிலை இருக்கிற இந்த இடத்துல தான் வந்து நிறைய ஷூட்டிங்ஸ் எல்லாம் எடுப்பாங்கன்னு சொன்னாங்க. அந்த இது வந்து அவ்வளோ அழகாக அந்த கடற்கரையை வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. இது என்னோடய ஹஸ்பண்டும் பொண்ணும் அவங்க முன்னாடி போனாங்க, நான் பின்னாடி வீடியோ எடுத்துக்கிட்டே வந்தேன்.
பயங்கர வெயில் ஆனால் தெரிஞ்சுது. அந்த பீச்சில் வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்க மாதிரி இருந்துச்சு எங்களுக்கு. வெயிலே தாங்கலை, என்னமோ தஞ்சாவூரை விட அதிகமாக வெயில் இருக்க மாதிரி தோணுச்சு. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும் ரூம் மட்டும் முன்னாடியே புக் பண்ணிவிடுங்க. ரூம் புக் பண்ணாமல் கட்டாயமாக பாண்டிச்சேரிக்கு மட்டும் போகவே போகாதீங்க. அதுவும் வீக்கெண்ட்ஸில் போனீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். ஏன்னா நாங்கள் தெரியாதனமாக வீக்கெண்டில் போயிட்டு அப்போ ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு, ரூமே கிடைக்கல. ஒரு பதினஞ்சு லாட்ஜுக்கு நாங்கள் சுற்றினோம், ரூம் கிடைக்காம. எல்லா இடத்துக்கும் ஆட்டோலேயே தேடி தேடி அலைஞ்சிட்டு புக் பண்ணாமல் போயிட்டோம் நாங்கள், திடீர்னு பிளான் போட்டு. அதனால் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பிளான் பண்ணாமல் போகாதீங்க, ரூம் புக் பண்ணாமல் போகாதீங்க. அதேமாதிரி இந்த வைல்ட் லைஃப்பை வந்து சேவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அப்படியே நேச்சுரலாக செஞ்சு வச்சுருக்காங்க எல்லா பேர்ட்ஸு, காட்டில் இருக்கக்கூடிய அவ்வளோ அனிமல்ஸு எல்லாத்தையுமே அப்படியே ரியல் இதாட்டம் செஞ்சு வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு அப்படியே ரியலாக இருக்குது. அதுக்கு பக்கத்தில் நின்று, அந்த அனிமல்ஸ் பக்கத்தில் நின்று நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம், நம்ம வீடியோலாம் எடுக்க விடுறாங்க. மலைப்பாம்பெல்லாம் வச்சுருந்தாங்க. நான் அதை உங்களுக்கு போடுறேன், பிக்சர் போடுறேன், ஆட் பண்ணுறேன். புலி, யானை, அப்புறம் திமிங்கலம், இதெல்லாம் அப்படியே ரியலாக இருக்க மாதிரி செஞ்சு வச்சுருக்குறாங்க. இந்த மாதிரிங்க பாம்பில் வந்து எத்தனை வெரைட்டி இருக்குன்னு எல்லாம். இதெல்லாம் வந்து பொம்மை தான், அவங்க செஞ்சு தான் வச்சுருக்காங்க. ஆனால் பார்க்கறதுக்கு ரியலாக இருக்க மாதிரி இருக்குது. அதேமாதிரி பட்டர்ஃப்ளைஸ் வெரைட்டி எத்தனை டிசைன் உண்டோ அத்தனை இது மேக்ஸிமம் செஞ்சு வச்சுருக்காங்க. அதேமாதிரி இன்செக்ட்ஸு, பேர்ட்ஸு எல்லாத்தோட இதுவுமே வச்சுருக்காங்க. பாருங்கள், இந்த சிங்கம் பக்கத்துலலாம் நின்று எடுக்கலாம் ஃபோட்டோ. இது வந்து ஃப்ரெஞ்ச் அண்ட் இண்டோ வில்லான்னு சொல்லிட்டு, அதாவது ஃப்ரெஞ்சு காலத்தில் ஃப்ரெஞ்ச் அண்ட் இண்டோ ஸ்டைலில் கட்டின வீடு, அந்த காலத்து வீடு இது. அந்த வீட்டு வாசப்படியில் நம்ம ஹிந்துஸ் மாதிரி கோலமெல்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க. நாங்கள் உள்ளே போகல, வெளியிலேருந்து தான் நான் வீடியோ எடுத்தேன். அதுவும் நல்லா இருந்துச்சு, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதேமாதிரி அதுக்கப்புறம் கடற்கரை, எல்லா கடற்கரையோட எந்தெந்த இடத்துலலாம் கடற்கரை இருக்கோ, பீச் இருக்கோ, அந்த சைடு எல்லாமே மேக்ஸிமம் போக முடியுமோ அங்கே எல்லாமே கூட்டிகிட்டு போனாங்க. ஷாப்பிங் தான் போகலை நாங்கள், எதுவுமே ஷாப்பிங் வாங்கிறதுக்கு டைம் இல்லை. ஒவ்வொரு இடத்துலையுமே நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம் நாங்கள். அரை மணி நேரம், கால் மணி நேரம் அப்படின்றப்போ. அப்புறம் அரபிந்தோ ஆசிரமம் கூப்பிட்டு போனாங்க, ஆரோவில் கூப்பிட்டு போனாங்க. அதெல்லாம் வந்து நான் வீடியோ எடுக்கலை. அரபிந்தோ ஆசிரம்லாம் நான் வீடியோவே எடுக்கலை, ஃபோனே கையில் எடுக்கலை அப்போல்லாம். அதனால் அதெல்லாம் இதில் ஆட் பண்ண முடியல. ரொம்ப நல்லாயிருக்கு, கட்டாயமாக போய் பாருங்கள். அடுத்த தடவை போகிறப்ப பிளான் பண்ணிவிட்டு போகணுன்னு யோசிச்சுட்ருக்கேன். ரூம் புக் பண்ணிவிட்டு போகணும். நம்ம புக் பண்ணாமல் போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதேமாரி அங்கே இந்த குடிமகன்களுக்கு ரொம்ப வசதியான ஒரு இடம். அது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நம்மளாம்.